எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 25/9/2024 50-50 புதன்கிழமைக்கான Kerala lottery கணிப்பு. எத்தனை வீடியோ மிஸ் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி போடக்கூடிய இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயத்தை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் லாஸ், உங்களுக்கு நஷ்டம். கமெண்ட் செக்ஷன்லேயும் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, நிறைய பேருக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையாக தான் இருக்கணும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணுறோன்றது சொல்கிறதே வந்து பெஸ்ட்டு, மிகப்பெரிய பெரிய பெரிய விஷயம். நம்ம சேனல் மூலமாக ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம், அதிகபட்சத்துக்கு போகலை, குறைந்தபட்சம் 5 சாப்பாடு யாருக்கோ ஒருத்தங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா இந்த நேரத்துலையும் வீடியோ போடுறதுக்கான பலன் எனக்கு கிடைச்ச மாதிரி. அடுத்த விஷயம், எதுக்காக ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸு, சகோதர சகோதரர்கள், வயதானவர்கள், நடுத்தர வயதில் இருக்கவங்க, 18 வயதுக்கு மேலே இருக்கவங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு பர்டிகுலரு லாட்ரி சேனல் வீடியோ பார்க்கும்போது எல்லாருமே மனசாட்சி தொட்டு கமாண்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, நான் மனசாட்சியில் கையை வச்சிங்க, இல்லை உங்களை நீங்கள் நினச்சிக்கிங்க. எல்லாமே வந்து வசதியாக வந்து வீடியோ ஒன்றையும் பார்க்கல, எல்லோரும் ஏதோ ஒரு கஷ்டத்தில் ஏதோ சேனலெல்லாம் தேடி தேடி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க. அது என்ன விஷயம் அப்படின்ற அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடியோ, அந்த விஷயத்தை நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியோ, இல்லை நான் ஸ்கிப் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நஷ்டம் தான் பட்டு தீரணும் அப்படின்ட்டு உங்கள் தலையில் எழுதியிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிங்க. கேரளா லாட்ரியை பொறுத்த வரைக்கும் கேரளா லாட்ரியில் 3-8க்கு கைராளி டிவிலையோ இல்லை ஜெய்ஹிந்த் டிவிலையோ வரக்கூடிய ரிசல்ட், ஜென்ரேட் ஆகக்கூடிய ரிசல்ட், சுழன்று நிற்கக்கூடிய ரிசல்ட், முன்கூட்டியாகவே யாராலையும் இது தான் வரப்போகுது, இதுதான் வரும் அப்படின்னுட்டு யாராலையும் 100% சொல்லிட முடியாது. ஸோ நம்மளாம் என்ன பண்ணுறோம், என்ன தவறு செய்கிறோம் அப்படின்னா, நம்மளோட வறுமையும் நம்மளோட கஷ்டத்தையும் நம்மளோட கடன் தொல்லையும் பயன்படுத்தி அடுத்தவங்க நம்மளை ஏமாத்துறாங்க. இதை நீங்கள் 100க்கு 100% ஒத்துக்குனே ஆக வேண்டும். இதை ஒத்துக்குன்னு தான் இருக்கணும். ஏன்னா நிறைய டெக்னாலஜி ஏஐ வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஃபேக்கான வாட்ஸ்அப்போட சேட்ஸ்லாம் வந்து வந்துடுச்சு. ஏஐ வந்து இப்போ லான்ச் ஆச்சு. ஏஐ வர்றதுக்கு முன்னாடியே சில வந்து பித்தலாட்டம் ஆப்ஸ்லாம் வந்து வெளியே வந்துருச்சு. எக்ஸ்பெஷலி வந்து வாட்ஸ்அப்.
இந்த வாட்ஸ்அப்பில் வந்து அப்போல்லாம் வந்து நம்ம நம்பக்கூடிய விஷயங்கள், நம்பகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நேரம். இப்போ அந்த டைமையே மாற்றக்கூடிய டெக்னாலஜி வந்து வாட்ஸ்அப். அதாவது சில விஷயத்தை வந்து நல்லதுக்கு பயன்படுத்தும் போது அது நல்லதாக தெரியும், அதை கெட்டதுக்கு பயன்படுத்தும் போது கெடுதி. எத்தனை பேர் வந்து படித்தவங்க வந்து கெஸ்ஸிங் எடுப்பாங்க, கெஸ்ஸிங் கொடுப்பாங்க, இல்லை லாட்டரி வாங்குவாங்க. படித்தவங்களை வந்து என்றைக்குமே ஏமாற்ற முடியாது அப்படின்றதுலாம் கிடையாது. படித்தவங்களையும் இந்த மாதிரி டெக்னாலஜி வச்சு நிறைய பேர் ஏமாற்றிடுவாங்க. ஸோ நான் பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், வின்னிங் நம்பர்ன்றது யாராலையும் எவனாலையும் எந்த கொம்பனாலையும் கொடுக்கவே முடியாது. ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு மெயினில் ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. அப்புறம் இந்த வாட்ஸ்அப்போட கன்வர்ஷன், வாட்ஸ்அப்போட சேட்ஸு இதெல்லாம் வந்து ஃபேக்காக ரெடி பண்ணலாம். சில பேர் வந்து வின்னிங் நம்பரை வந்து வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்பரை பிஃபோர் டைமாக மாற்றி அதை விளம்பரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் டேட்டில் இந்த பர்டிகுலர் டைமிங்கில் நான் வந்து வின்னிங் நம்பர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சில கூட்டங்கள், சில கும்பல் வந்து ஏமாற்றிட்டு இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் போய் அவர்களோட வலையில் வந்து விழுந்து மாட்டிட்டு ஏமாறுறீங்க. ஸோ ஒரு குறைந்தபட்சம் ஏதோ ஒரு சின்ன தொகையை வந்து உங்கள்கிட்டேருந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். குறைந்தபட்சம் சின்ன தொகை வந்ததுக்கப்புறம் பெரிய தொகை தர வேண்டும் அப்படின்ட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை வீடியோவோ சில பேர்லாம் இப்போ யூடியூப்லேயே போட ஆரம்பிச்சிட்டாங்க அவ்வளோ தைரியமாக. அந்த மாதிரி ஒரு ஃபேக்கான சேட்டை ரெடி பண்ணி அதில் யார் ஏமாறுறதுன்னு பார்த்தீங்கன்னா 65லேருந்து 70% படிக்காத மக்கள், மீதி இருக்கக்கூடிய 30% படித்த நபர்களும் அவங்களுக்காக இருக்கக்கூடிய கஷ்டத்தை பயன்படுத்தி ஏமாந்துடுறாங்க. ஓகேங்களா? நான் ஒரே ஒரு கேள்வி தான் இங்கே முன் வைக்கிறேன். அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சம் சுயமாக உங்கள் மூளைக்கு வேலையை கொடுத்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முதல் ஒரு தொகையை கேட்குறாங்க நம்பர் கொடுக்கறதுக்காக. நம்பர் கொடுத்து வந்துருச்சுன்னா அப்படின்ற வார்த்தையை உங்ககிட்ட சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அது பெரிய தொகை வந்துருச்சுன்னா அது வராது. ஏன்னா உங்ககிட்ட காமிச்சு ஏமாத்துனது எல்லாமே ஆல்ரெடி வந்து ஃபேக்காக ரெடி பண்ண ஒரு வாட்ஸ்அப் சேட்லேருந்து ரெடி பண்ணி உங்ககிட்ட வந்து காமிச்சு மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போது அன்னைக்கு கொடுக்கக்கூடிய எண்கள், அதாவது நீங்கள் வந்து ஆசைப்பட்டு வாங்க போகிற எண்கள் அன்னைக்கு டேட்டில் வராது. அப்போது வந்தால் தான் அவங்க வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன், உங்களை மாதிரி ஒரு 4 பேரை யாரையோ ஏமாற்றிருக்காங்க. ஒரு ஆளுக்கு குறைந்தபட்சம் 1500 1500 1000 ரூபா வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன்.
4000 ரூபாவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச நம்பரை 4000 நம்பரை 400 டைம்ஸ் போட்டாலே அவங்க லட்சாதிபதி கோடீஸ்வரன் எவ்வளோ போய் செட்டில் ஆயிடலாம். அப்போது உங்களுக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வருதா இல்லையா? என்ன என்ன தெரிஞ்சுக்கணும் நாங்கள் அப்படின்றீங்களா? வின்னிங் நம்பர் தெரிஞ்சவன் எதுக்கு அடுத்தவங்கிட்ட பிச்சை எடுக்கணும்? இன்றைக்கி கூட அந்த வீடியோ தான், இன்றைக்கி கூட அதை பற்றி தான் பேசினேன். வின்னிங் நம்பரே தெரியும், பொது சேவை பண்ணிட்டு போயிடலாம்ல. இன்றைக்கி வரக்கூடிய எண்கள் தெரியும், அவனும் சம்பாதிச்சுட்டு அடுத்தவங்களுக்கும் கொடுக்கலாம்ல. ஒரிஜினலாக என்ன கணிப்பு என்ன ரிசல்ட் வருதுன்ட்டு எவனுக்கும் தெரியாது, எங்கேயும் போய் ஏமாறுது. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 7 மெசேஜ் நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டுமானான்னு கேட்டேன். வேண்டாம் வேண்டாம் பிரதர், என்னோடய நம்பர் தெரியும், என்னோடய ஃபோட்டோ தெரியும், என்னால் வேண்டாம், உங்களால் முடிஞ்சால் அவேர்னஸ் வீடியோவாக போடுங்க. நிறைய பேர் என்ன மாதிரி, அதாவது ஏமாந்த அந்த அண்ணன் சண்முகம்னுட்டு அந்த அண்ணன் வந்து என்ன மாதிரி எவ்வளோ பேர் அழுதுகிட்டே பேசினார். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என்ன மாதிரி எவ்வளோ பேர் ஏமாறுவாங்க, ஏமாறத்துக்காக காத்துட்ருக்காங்க, இந்த மாதிரி வந்து இவ்வளோ நடந்துகிட்ருக்கு, இது 1 2 நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் அவேர்னஸாக சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ இதைத்தான் நான் வீடியோ முழுக்க சொல்லிகிட்டு இருக்கேன். வருஷம் ஃபுல்லாகவோ நான் வீடியோ போட்டதுலேருந்தே சொல்லிகிட்ருக்கேன். எவனாலையும் நாளைக்கு என்ன வரப்போகுதுன்றதை சொல்லவே முடியாது. இதுதான் வரப்போகுது, இதை காசை கட்டி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அப்படி எவனாவது கேட்டான்னு வச்சிங்களேன், நீங்கள் திருப்பி கேளுங்க, அவனை சும்மா விடக்கூடாது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஒரு அவேர்னஸ் ஆகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மட்டும் மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ளே வச்சுக்கிங்க. ஆனால் உங்கள் கஷ்டத்தை எவன்கிட்டயாவது ஷேர் பண்ணிங்கன்னா உங்களை ஏமாத்துறதுக்காக கழுகு கூட்டம் போல் காத்துட்டு தான் இருப்பாங்க. இது நம்ம போய் சொன்னால் தான் இல்லை, அவனுங்களே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவானுங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மெசேஜு, வீடியோ ரெக்கார்டிங் மெசேஜை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இந்த டைமிங், பர்டிகுலர் டைமிங்கில் நம்பர் போயிருக்கு, நம்பர் கொடுத்துருக்கோம், ஆஃப்டர் வின்னிங் ஷேர் கொடுங்க, இந்த மாதிரி நான் நாளைக்கு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொல்கிறவனால சம்பாதிக்க முடியாதா? யோசித்து பாருங்கள். சின்னதாக லாஜிக் மைண்டை கொஞ்சோண்டு அலசி ஆராய்ஞ்சு யோசித்து பாருங்கள். எவனாலையும் நாளைக்கு ஜென்ரேட் ஆகக்கூடிய நம்பரை முன்கூட்டியாக சொல்ல முடியாது. நம்ம வீடியோவில் போடக்கூடியது எல்லாமே வந்து கணிப்பு தான். என்றைக்குமே வந்து இதுதான் உறுதி, இதுதான் இறுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டோம். கணிப்புன்றது ஒரு பேட்டர்னை வச்சு அந்த பேட்டர்னை வந்து இம்பார்ட்டண்ட் இது இருக்குது, இந்த க்ளூ நம்பர் பக்காவாக மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து கொடுக்க முடியும். தவிர இதுதான் வரப்போகுது, இது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் கொடுக்க முடியாது. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய இப்போ ஆல்ரெடி நாளைக்கு ஆயிரும், ஏன்னா 11:50 இன்றைக்கி.
நாளைக்கு 25 50-50 கம்பெனிக்கான கணிப்பை நம்ம பார்க்கலாம். 2017 ஒரு சார்ட் இருக்குது. 17, 18, 19 வரிசையாகவே இருக்குது. ஆனால் எனக்கு என்னமோ இந்த 2017 தான் பெஸ்ட்டாக பட்டுது அப்படின்னுட்டு நான் எடுத்து கொடுக்குறேன். நல்லா தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஒரு மெசேஜ் வந்தது. இந்த மெசேஜை எடுத்து பார்த்தா எனக்கு அந்த ஒரு பர்டிகுலர் யூடியூப் சேனலோட வீடியோவும் பர்டிகுலர் நண்பரோட வாய்ஸ் மெசேஜும் எனக்கு ஓடிச்சு. அதை கேட்கும் போது ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஸோ அட்லீஸ்ட்டு அடுத்தது யாரும் போய் எங்கேயும் இது மாதிரிலாம் நிறைய நவீன டெக்னாலஜி வந்துருச்சு, எக்கச்சக்கமான டெக்னாலஜி இருக்குது. ஸோ எங்கேயும் அப்படி உங்ககிட்ட ஏமாறக்கூடிய அளவுக்கு பணம் இருந்ததுன்னா அந்த பணத்தை அப்படியே போயிட்டு ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டோ இல்லை ஒரு காப்பகமோ இல்லை முதியோர் இல்லமோ அந்த மாதிரி கொடுங்க. என்னோடய சேனல் மூலமாக நான் உங்களுக்கு வின்னிங் நம்பர் எடுத்து கொடுக்குறேன். அதுவும் உறுதியாலாம் கிடையாது. இந்த மாதத்துக்குள்ளே அப்படின்னு சொன்னோன்னா அது கணிப்பு மூலமாக தான் கிடைக்கும். எனக்கு என்ன வரும்ன்றது எனக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நேற்றே நம்ம வந்து நம்ம பேட்டர்னில் பக்கத்தில் ஒட்டி போச்சு பார்த்தீங்களா, 5547. ஸோ அந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்துருக்கலாம். ஸோ தெரியாது, இது தெரியாதுன்னா தெரியாது தான் பதில். அதுக்கு தெரியாதுக்கு பதில் தெரியாது தான். என்ன வரப்போகுதுன்றது தெரியாது, இது வரலாம் அப்படின்றது தான் கணக்கு. சரி, ஓகே. இன்றைக்கி முதல் நான் எல்லா நாளும் சொல்லிட்டு தான் இருப்பேன் இந்த அவேர்னஸை. ஸோ கொஞ்சம் விழிப்போட இருங்க, ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை நினைங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் பொதுவாக சொல்லிட்டேனே, நம்ம ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம எப்போ நம்மளை அப்கிரேட் பண்ணுறோம், எவ்வளோ சாஃப்ட்வேர்லாம் அப்கிரேட் ஆகுது. ஏஐலாம் வரத்துக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை. ஒரு மிஷின்னு டெக்னாலஜி அப்டேட் ஆகும்போது நம்ம ஏன் அப்டேட் ஆகாமல் இருக்கோம்? நம்மளை நம்மளே அப்டேட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? சரி, இப்போது 2017 பேட்டர்னில் இருக்கக்கூடிய கணிப்பை பார்க்கலாம். 2017 வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் அக்டோபர் மாதம். ஸோ அக்டோபர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 75195. இது வந்து மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே பேட்டர்னில் வருது, ஓகேங்களா? மேல் பேட்டர்ன்லேருந்து கீழ் பேட்டர்னுக்கு இது வந்து இங்கே வருது, ஓகேங்களா? மேலேருந்து கீழ் பேட்டர்னுக்கு இங்கே வருது. ஸோ மேலேருந்து கீழ் பேட்டர்ன் வரும்போது நம்ம அதே திசையில் தான் வந்து நம்ம வந்து இங்கே எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். அப்போது இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னை நீங்கள் பாருங்கள், 751952, 751952. அப்போது 751952 வரும்போது இந்த ஒரு ஏரியாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய 6 எண்களும் இதில் வந்து ஒரு 6 எண்களும் க்ளூ நம்பர் மாதிரி எனக்கு என்னோடய வியூவுக்கு தெரியுது. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய 43, ஓகேங்களா? இங்கே ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய 43 இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓகேங்களா? இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் 5 2ன்னு இருக்கும். ஓகேங்களா? 5 2 அப்படின்னு இருக்கும். ஸோ 4 3 5 2 இடையில இருக்க நம்பரெல்லாம் அப்படியே கவுண்ட் பண்ணுங்களேன். 7 1 7 1 இருக்குது, 5 9 இருக்குது. ஸோ இந்த ஒரு பேட்டர்னில் இருக்க நம்பர் எனக்கு வந்து இன்றைக்கி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமே வந்து இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக படுது. இதை பற்றி நம்ம பேசிடுவோம். ஆல்ரெடி வந்து 2019லேயும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஆனாலும் 19ல் இருக்கிற பேட்டர்ன் வந்து அந்தளவுக்கு மேட்சிங்காக இல்லை. இந்த பேட்டர்னை பற்றி பேசுவோம். ஏன்னா கீழவும் வந்து மேட்சிங்காக இருக்குது, டவுன் பேட்டர்ன்லேயும் வந்து இங்கே மேட்சிங்காக இருக்குது. என்னென்னா இங்கே 7, இங்கே 8. ஓகேங்களா? இங்கே 7, இங்கே 8. ஸோ இந்த இடையில இருக்கக்கூடியது கீழவும் மேலவும் ரெண்டுமே வந்து டாப் கிளாஸில் வந்து நம்மளுக்கு ஒரு மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கும்போது இங்கே பாருங்கள் 8 7. ஸோ இந்த பேட்டர்னில் வந்து இந்த 4 டிஜிட் வந்து ஸோ நாளைக்கு க்ளூ நம்பரை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக மென்ஷன் பண்ணிக்கிங்க. 7159 7519. ஸோ இந்த சேனல் மூலமாக இன்றைக்கி போடக்கூடிய இந்த வீடியோ மூலமாக நான் கொடுக்கக்கூடியது 0 1 6 2. இதுதான் வந்து மெயின் கெஸ்ஸிங். ஓகேங்களா? இதோ இந்த பேட்டர்னோட உச்சகட்டமே வந்து இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது மெயின் இதுதான். ஸோ இல்லை இந்த 4 பேட்டர்னுமே எனக்கு மேட்சிங் ஆகுது, உங்கள் கணக்கில் வந்து 4 பேட்டர்னுமே மேட்சிங் ஆகுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடியதில் மேலேருந்து கீழே பேட்டர்ன் 81 77 14 52 17 77 56 86 31 47 இந்த பேட்டர்னை நீங்கள் டார்கெட் பண்ணலாம். இது அடிஷ்னலாக என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 519ன்னு இருக்கா இன்பிட்வீன் அந்த பேட்டர்ன் முடிஞ்சிச்சு. நான் அந்த க்ளூ நம்பரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த க்ளூ நம்பர் நோட் பண்ணுறேன், 519. அதனால தான் நம்பரை நோட் பண்ணிக்க சொல்லிட்டு சொன்னேன். இந்த க்ளூ நம்பரை ஃபஸ்ட்டே நோட் பண்ணி பாருங்கள், நோட் பண்ணிக்கிங்க. 7519, இங்கே வந்து 7159. ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கிங்க. இப்போ 519க்கு நம்ம க்ளூ நம்பர் பார்க்குறோம். 519க்கு என்ன மாதிரி க்ளூ நம்பர் பார்க்குறது? 519க்கு நம்ம பார்க்கக்கூடிய க்ளூ நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 620, 5க்கு 6, 2க்கு 1, 9க்கு 0. ஓகேங்களா? அது ஒன்றாச்சா? அடுத்தது அடிஷ்னலாக 195ன்னு இருக்குது. அங்கே ஃபஸ்ட்டு வந்து 195ன்னு இருக்கும். ஓகேங்களா? 195, அந்த 195க்கு 105, 195க்கு 105. ஸோ இது ரெண்டுமே வந்து அடிஷ்னல் பேட்டர்ன் தான். ஓகேங்களா? இதை போட்டு நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். ஸோ நான் மெயின் இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன் நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? மெயின் இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன் நான் கொடுத்துட்டேன். ஸோ இதில் அடிஷ்னல் சப்போர்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 39781, 3978, 39781, 3201. ஓகேங்களா? இவ்வளோதான் இந்த பேட்டர்னை வந்து இவ்வளோ தான். 50 50. ஓகேங்களா? 50 50க்கு எஃப்எஃப் எஃப்எஃப் எஃப்ஜி. ஓகேங்களா? FG 250162. ஓகேங்களா? இதெல்லாம் கிடச்சிது இருக்குன்னா வாங்க. 2570 3978. ஓகேங்களா? அடுத்ததும் 70 70 3201. இந்த பர்டிகுலர் சீரியஸில் இருக்க டிக்கெட்டு உங்கள் ஏரியாவில் கிடச்சிது அப்படின்னா ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணி வாங்குங்க. ஓகேங்களா? லாங்குவேஜ் ஏதாவது பிரச்சனையாக இருந்ததுன்னா ஓகேங்களா, மலையாளத்தில் நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்ச நாள் ப்ராக்டிக்ஸில் வந்து வந்துடும். ஸோ நான் தமிழில் சொல்கிறேன். தமிழில் சொல்லும்போது ஓரளவுக்கு இந்த டிக்கெட்டு எங்கேயாவது உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகுதா பாருங்கள். FF 250 250 162 25 0162, FF 703978, FF 703978, FG 703201, FG 703201. ஓகேங்களா? இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து எந்த இடத்துல இது கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லதே செய்யுங்க, நல்லது நடக்கும். ஓகேங்களா? சின்ன ஒரு விழிப்புணர்வு. யாரும் வந்து இங்கே ஏமாறுறதுக்காக இங்கே பிறக்கலை.
ஸோ ஏமாத்துறவங்க மேலே வந்து குத்தம் சொல்லவே முடியாது. அவங்க ஏதோ ஒரு வயிற்று பழப்புக்காக இந்த விஷயத்த பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கும் வயிற்று பழப்பு, நம்ம அவங்களையும் பாவம் பார்க்கணும். ஸோ ஆனால் ஏமாறுறவங்க இருக்கிறதால தான் ஏமாத்துறாங்கன்றதை நீங்கள் வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப ஏமாறக்கூடாது, அவ்வளோதான். ஏமாத்துறாங்களா அவங்க ஏமாற்றிட்டு போகட்டும், நம்ம ஏமாற தேவையில்லை. ஸோ இந்த பர்டிகுலர் கட்டத்தில் இருக்க எண்கள் நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வந்தால் வரலாம், ஓகேங்களா? அதனால் 0162 0162 0162, ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுங்க. நாளைக்கு பார்ட் 2 வீடியோ காலையில் நான் போடுறேன். ஸோ நான் பேசின விஷயங்கள், நான் சொன்ன கருத்து கணிப்புகள் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.